Pushpa படம் பார்க்க போனால் 39 வயதான தன்னுடைய மனைவியை தேட்டரில் கூட்ட நெரிசலின் காரணமாக ஒரு கணவன் வந்து இழக்கிறார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகன் அதே கூட்ட நெரிசலில் உயிருக்கு போராடி கொண்டிருக்க சூழ்நிலையில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்படுறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பக்கம் மகன் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, இன்னொரு பக்கம் மனைவி வந்து தவறி போயிட்டாங்க. இந்த சூழ்நிலையில் ஒரு கணவன் என்ன பண்ணுவார்? புஷ்பா படத்தின் ஹீரோ மீது, அதுக்கப்புறம் புஷ்பா படம் அந்த சந்தியா திரையரங்கத்தின் மீது என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேஸ் போடுறாரு. அப்படி கேஸ் போட்டதுல சந்தியா தேட்டரில் இருக்கக்கூடிய 3 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ allu Arjun அவர்களை அவங்க வீட்டுக்கே போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்தது டீட்டெயிலாக உள்ளே போய் இன்சைட் இன்ஃபர்மேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாகுபலி வந்து 1000 கோடி கலெக்ஷன் அப்படின்றது வந்து ஆயிருச்சு, ட்ரிபிள் ஆர் அப்படின்றது ஆஸ்கார் வாங்கிருச்சு, அப்போ நம்ம நேஷனல் அவார்டாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பா படத்துக்கு நேஷனல் அவார்டு இதெல்லாம் வந்து கிடைக்குது allu Arjun அவர்களுக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது புஷ்பா படத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீல்ஸில் வந்து இந்திய அளவில் நிறைய ப்ரொமோஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. ரீல்ஸுக்கு பே பண்ணியே ப்ரொமோஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த புட்டபொம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை ஹைதராபாத் டீமில் இருக்கக்கூடிய வார்னரை ஆட வச்சிருப்பாங்க. ஸோ அது இந்திய லெவலில் ஒரு ப்ரொமோஷனாக வந்து மாறிச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பிளேயர்களுக்கு இது வந்து இன்ஃப்ளூயன்சிங் மார்க்கெட்டிங் எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, புஷ்பா படத்துக்கு ஜடேஜா வந்து தாடி வச்சு இப்படி பண்ணியிருப்பார். அப்படி பண்ணுறதுக்கு அவருக்கு பே பண்ணப்பட்டது, இன்டைரக்டாக பிசிசிஐக்கு பேமெண்ட் கொடுத்து அது பண்ணப்பட்டது. அதே மாதிரி விராட் கோலி என்ன பண்ணியிருப்பாருன்னா புஷ்பா டைம்ல இப்படி பண்ணியிருப்பாரு, அதற்கு அவருக்கு ஒரு பேமெண்ட் வந்து பிசிசிஐக்கு கொடுக்கப்பட்டது. இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரசிகர்களை சாட்டிஸ்ஃபையாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் ஒரு பேன் இந்தியா ஸ்டாராக மாறணும் அப்படின்றதுக்காக போடப்பட்ட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியின் வரிசையில் புஷ்பா படம் மிகப்பெரிய அளவில் கலெக்ஷன் ஆயிருக்கும். அந்த டைமில் கொண்டாடிட்டாங்க படத்தை. ஊ சொல்றியா மாமா பாட்டெல்லாம் வந்து கொண்டாடப்பட்டது இந்திய அளவில். பர்டிகுலரும் இந்திய சினிமா வந்து இங்கே எடுக்கிற படம்லாம் நல்லாவே இல்லை, அங்கே பாருங்க கேஜிஎஃப்னு எடுக்கிறாங்க, பாகுபலின்னு எடுக்கிறாங்க, புஷ்பா எடுக்கிறாங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு சினிமாவை கொண்டாட ஆரம்பிச்சாங்க, கன்னட சினிமாவை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்தில் ஹிந்தி சினிமாவை திட்டுற அளவுக்கு வந்து போச்சு. அப்படி போகும்போது புஷ்பா 2வை மிகப்பெரிய கலெக்ஷனாக கொண்டு வரணும். அப்போ மிகப்பெரிய கலெக்ஷனாக கொண்டு வரதுக்கு என்ன பண்ணணும்? மொதல் 3 நாளில் மிகப்பெரிய கலெக்ஷன் எடுக்கணும். அப்போ மொதல் 3 நாளில் என்ன பண்ணணும்? 1 ஹவருக்கு ஒரு ஷோ அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு சினிமா புஷ்பா படத்துக்கு பிளான் பண்ணுறாங்க. 1 ஹவருக்கு ஒரு ஷோ வச்சாலும் பத்தாது. அப்போ படம் ரிலீஸு அப்படின்றது டிசம்பர் 5னா 4ஆம் தேதியே போட்டோம்னா இன்னும் மக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 4ஆம் தேதி நைட்டே ஸ்பெஷல் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு கவர்மெண்ட்டும் பெர்மிஷன் கொடுக்குது. பெர்மிஷன் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் தேட்டரில் 1000 ரூபாய் வச்சுக்கலாம், 1500 ரூபா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே ஓகே சொல்லுது. அப்படி சொல்லும் போது சந்தியா தேட்டருக்கு ரேவதி அப்படின்றவங்க வர்றாங்க. அவங்களுக்கு 39 வயசு. ரேவதி யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புஷ்பா படம் ரொம்ப பிடிச்சி போய் அல்லு அர்ஜுனுடைய தீவிரமான ரசிகையாக மாறினது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களே ரேவதியை வந்து புஷ்பா புஷ்பான்னு தான் கூப்பிடுவாங்களாம். ஸோ 39 வயசு, தான் மகனோட தேட்டரில் வந்து நிற்கிறாங்க. தன்னுடைய ஹஸ்பண்ட் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தேட்டரில் அந்த வளாகத்தில் விட்டுட்டு தன்னுடைய மகள் ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ மகன் மகள், மகள் வந்து சின்ன குழந்தை அப்படின்றதுனால அவங்கள தேட்டருக்குள்ளே கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்ற காரணத்துக்காக ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைய பாட்டி வீட்டில் விடுறதுக்காக போகிறாரு.
போயிட்டு குழந்தைய விட்டுட்டு வந்து தேட்டருக்கு வரும்போது எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு தன்னுடைய மனைவி கிட்ட. ஏன்னா அவருடைய பையனுக்கு Allu Arjun அவ்வளோ பிடிக்கும், புஷ்பானா அவ்வளோ பிடிக்கும். தேட்டருக்குள்ளே போயிட்டாங்க. தேட்டருக்குள்ளே தாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் சொல்கிறாங்க. இதுதான் ரேவதி அவர்களிடம் அவருடைய கணவன் கடைசியாக பேசிய வார்த்தை. பேசி முடிச்சுட்டு உள்ளே போனாங்க அப்படின்னா தன்னுடைய மனைவியை கண்ணு முன்னாடியே கூட்ட நெரிசலில் இழந்து அவங்க வந்து உயிரிழந்த அந்த சூழலை வந்து பார்க்குறாரு. தன்னுடைய மகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அவசர சிகிச்சை பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வந்து இருக்கார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மனுஷன் வந்து பார்க்குறாரு. பார்த்து முடித்து தன்னுடைய மனைவி தவறி போனதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு வந்து கல்லீரல் பிரச்சனை இருக்கும்போது அவங்களுடைய ஒரு கல்லீரலுடைய ஒரு பகுதியை கொடுத்து என் உயிரை வந்து காப்பாற்றினாங்க. இன்றைக்கி என் மனைவி வந்து உயிரோடு இல்லை, எவ்வளோ கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து 25 லட்சம் கொடுக்குறீங்களா கொடுங்க, எவ்வளோ வேணால் கொடுங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, என் மனைவிக்கு நியாயம் வேணும். எப்படி வந்து இது வந்து இந்த கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு தேட்டர் வந்து இருந்திருக்கு. 500 பேர் கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா சீட்டெல்லாம் போட்டு எதற்காக இந்த இதை வந்து உருவாக்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கோபமாக போலீஸ் ஸ்டேஷன் வந்து கேஸ் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இப்படி பண்ணும்போது என்ன ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த தள்ளுமுள்ளு அப்படின்றத தாண்டி எப்படி வந்து Allu Arjun அவர்களும் டிஎஸ்பி அவர்களும் சொல்லாமல் கொள்ளாமல் இப்படி ஒரு நிகழ்வுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. சரிங்களா? இந்த கேள்வியின் தொடர்ச்சியாக இப்போ 3 பேர் வந்து தேட்டரில் இருக்கிறவங்கள கைது பண்ணாங்க. இப்போ Allu Arjun அவர்களையும் கைது பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதற்கு முன்னாடி இந்த புஷ்பா 2 படத்துக்கு பீகாரில் பாட்னாவில் என்ன பண்ணாங்க அப்படின்னா ட்ரெய்லர் லான்ச் வந்து வச்சாங்க. ஆயிரக்கணக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் மக்கள் வந்து கூடி இருந்தாங்க. அது வந்து ஒரு டிக்கெட்டிங் ஈவெண்ட்டாக பிளான் பண்ணாங்க. ஆனால் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் வந்தாங்க. அந்த கூட்டத்திலேயே பல பேர் வந்து மயக்கமடைஞ்சாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படி சொன்ன சூழ்நிலையில் இங்கே புஷ்பா 2 திரைப்படத்தில் ஒரு 3 பேர் வந்து மயக்கமாயிருக்காங்க. அதில் ஒரே ஃபேமிலியை சேர்ந்த ஒரு குழந்தை உயிருக்கு போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பையன், ஒரு மகன், இன்னொரு பக்கம் மனைவி வந்து தவறி போன ஒரு சூழ்நிலை. ஸோ இதே நிகழ்வு இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் வந்து இந்த ட்ரெய்லர் லான்ச் மாதிரி ஸ்பெஷல் காட்சிகள் மாதிரி இனிமேல் வைக்கக்கூடாது, பெரிய அளவில் பெரிய ஆக்டர்ஸ் வந்து க்ரௌடை கூட்டக்கூடாது, இது மக்களுக்கு இடையூறாக அமையுது, நிறைய பேர் மூச்சு திணறி தவறி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இனிமேல் ஸ்பெஷல் ஷோவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு சினிமா வந்து அனௌன்ஸ் பண்ணுது. இதற்கு முன்னாடி எல்லாமே 4 AM ஷோன்றது 30 வருஷத்துக்கு மேலே போயிட்டு இருந்திருக்கு. இனிமேல் ஸ்பெஷல் ஷோ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் ஏன் வந்து ஸ்பெஷல் ஷோ கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் வச்சாங்கன்றது உங்களுக்கு வந்து தெரியும். துணிவு படத்துக்காக அதுக்கு ஸ்பெஷல் ஷோ வைக்கும் போது லாரியில் ஆடிட்டு இருக்கும்போது ஒரு பையன் வந்து கீழே விழுந்தான். இன்னொரு முறை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர் அப்படின்னு வந்து நினைக்கிறேன், அவர் என்ன பண்ணார், பாலபிஷேகம் பண்ணுறேன்னு கீழே விழுந்து காயமானார். இப்படி நிறைய விஷயங்கள் நடப்பதன் காரணமாக தமிழ்நாட்டில் இந்த ஸ்பெஷல் ஷோன்றதே வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இந்த ஆக்டர் வரும்போது இது அரசியலுக்காக பண்ணுறாங்க, அந்த ஆக்டர் வரும்போது அரசியலுக்காக பண்ணுறாங்கன்றதே கிடையாது. கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மக்களினுடைய பாதுகாப்புக்காக இப்படி ஒரு ஸ்டெப்பை வந்து எடுத்திருக்காங்க.
Telugu ரசிகர்கள் வந்து ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ரொம்ப, அதாவது நார்மல் ஃபேன் அப்படின்றத தாண்டி வெறி பிடித்த ரசிகர்கள் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் வந்து இருப்பாங்க. நியூயார்க்கில் ஒரு ஷோ நடக்குது. அந்த ஷோ நடக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் போய் படத்தை பார்க்குறதுக்காக உட்காந்துருக்காங்க. அதில் பர்டிகுலராக ஒரு சில தெலுங்கு ஆடியன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா முன்னாடி போய் ரசிகர் வந்தோடனே அப்படி தூக்கி போடுறாங்க. அந்த ஹீரோ வந்தோடனே ரசிகராக அப்படி தூக்கி போடுறது, பேப்பரை தூக்கி போடுறது, ஆடுறது அப்படின்னு பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா போலீஸ் வந்து இங்கெல்லாம் இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஷோவை பாதியில் நிறுத்தி யார் இப்படி டான்ஸ் ஆனாங்களோ அவங்கள கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணிருச்சு, இங்கெல்லாம் இப்படி பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் அவங்க மேலே வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்கு. இது யாருடைய படம் அப்படின்னு சொல்லப்படுதுன்னா பாலையா அவர்களுடைய படம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இப்படி வந்து கூட்ட நெரிசலை வந்து தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக இப்போ தேவாரம் அப்படின்ற ஒரு படத்துக்கு என்டிஆர் வந்து ஒரு ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. 5000 பேர் வச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஏகப்பட்ட கூட்டம் வருது. ஐயோ இவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னா கூட்ட நெரிசலில் ஏதாவது சிக்கல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் பெரிய பெரிய ஈவெண்ட்டுகள் ஸ்பெஷல் காட்சிகளை வைக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தெலுங்கு ரசிகர்கள்லாம் அப்படிதான்ப்பா இப்படிதான்ப்பா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில ரசிகர்களும் ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி செயல்படுவது அப்படின்றது இருக்க தான் செய்யுது. ரெட் படத்தை பற்றி இவர் சொல்லியிருப்பார், சிங்கம்புலி அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருப்பாருங்களா, அவர் சொல்லியிருப்பார். ஃபர்ஸ்ட் வந்து ரெட் படம் வந்து என்ன பிளான் பண்ணப்பட்டது அப்படின்னா மதுரையில் அஜித் அவர்களை வச்சு எடுக்கிறதா தான் பிளான் பண்ணியிருக்கு. அப்போ அஜித் அவர்களும் சொல்கிறாரு, நான் மதுரைக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன் கூட்டம் அதிகமாயிரும், நெரிசல் அதிகமாயிரும், வேணாம் தான் சொல்கிறாரு. அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது செட்டு போட்டே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணும்போது சிங்கம்புலி இல்லை ஒரு லைவ் லொக்கேஷனில் தலை அவங்கள வச்சு எப்படியாவது எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த படத்தினுடைய ஷூட்டிங்க்கு முன்னாடி ஒரு கல்யாண வீட்டுக்கு போக வேண்டியது இருக்குது. மதுரையில் ஒரு மேரேஜ், அஜித் அவர்கள் போக வேண்டியது இருக்குது. அப்படி போகும்போது அஜித் அவர் வந்துட்டார் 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 அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் நியூஸ் வந்து தீயா வந்து பரவுது. அப்படி பரவும் போது ரசிகர்கள்லாம் அந்த கல்யாண மண்டபத்துக்கு வர்ற நேரத்தில் அஜித் அவர்கள் வந்து போயிட்டாங்க. அவங்க வந்து கல்யாணத்துக்கு வந்தாங்க, விஷ் பண்ணாங்க, கிளம்பிட்டாங்க. அஜித் இருப்பாருன்னு நினச்சி வந்து அஜித்தை காணாமா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய டிவியெல்லாம் உடைச்சிட்டாங்க. இப்படி உடைச்சதுனால லட்சக்கணக்கான நஷ்ட ஈடு என்னுடைய ரசிகர்கள் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் அவர்களே அந்த நஷ்ட ஈடை வந்து கொடுத்துருக்காங்க. அன்னையிலேருந்து இந்த மாதிரி பொது நிகழ்வுகளுக்கு வந்து போவேணாம் இந்த மாதிரி. அதனால தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஈவெண்ட்ஸாக இருக்கட்டும், நிறைய முக்கியமான இடங்களாக இருக்கட்டும், அஜித் அவர்கள் வரவே மாட்டாங்க. ஏன்னா அதனால வேற யாரும் பாதிச்சிடவே கூடாதுன்றதுக்காக. 40 வயசுல ரசிகர் மன்றத்தை வேணாம் அப்படின்னு சொன்னாங்க, 50 வயசுல தலை வேணாம் அப்படின்னு அந்த பதவி வேணாம்னு சொன்னாங்க. இன்னைக்கு கடவுளை அஜித்தேன்றதை 53 வயசுல வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் அவர்கள் வந்து சொல்றாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா எந்த ரசிகரும் ரசிகர்களுடைய குடும்பமும் பாதிச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தின் காரணமாக தான் வந்து சொல்லப்படுது. இது தல ரசிகர் அப்படின்னு மட்டும் கிடையாதுங்க, தெலுங்கு ரசிகர் அப்படின்னு மட்டும் கிடையாதுங்க. இப்போ தீனா படம் ஒரு இடத்துல ஷோ போட்டுட்டு இருக்கும்போது விஜய் ரசிகர்கள்லாம் உள்ளே வந்து தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு போய் அங்கே வந்து அஜித் ரசிகரும் விஜய் ரசிகர்களும் ஒரு சண்டை போடுறது அப்படின்ற ஒரு விஷயமே வந்து நடந்தது. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், முட்டிக்கிறது அப்படின்றது ரசிகர்கள் இடையில நடந்துட்டு தான் வந்து இருக்கு.
ஸோ இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது தமிழ் சினிமாவில் இன்றைக்கி விஜய் அவர்களுக்கும் அஜித் அவர்களுக்கும் பெரிய ஃபேன் ஃபாலோயிங் வெறித்தனமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து அரசியல் பக்கம் போயிட்டாங்க, அஜித் அவர்கள் மட்டும் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த வெறித்தனம் அப்படின்றது அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு குறையும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இண்டஸ்ட்ரியில் நான் நினைக்கிறேன், தமிழ் ரசிகர்கள் மத்தியில் நான் நினைக்கிறேன். என்னுடைய ஒப்பீனியன் தப்பாக இருந்தாலும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது கம்மியாகும், அந்த வெறி பிடித்த ரசிகர்கள் அப்படின்றது கம்மியாகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரசிப்புத்தன்மை அப்படின்றது மட்டும் இருந்தால் போதும். அஜித் அவர்களே என்ன சொல்கிறாங்க, ரசிங்க, படம் பாருங்க, ஆனால் உங்கள் ஃபேமிலியை கொண்டாடுங்க, உங்கள் ஃபேமிலி தான் முக்கியம், உங்கள் கெரியர் தான் முக்கியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முகுந்த் வரதராஜன் அவர்களுக்கு ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து யார் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் இருந்த ஈசன், அந்த ஈசன் ஒரு மிலிட்ரிக்கெலாம் வந்து ட்ரைனிங் பண்ணக்கூடிய ஒரு மிலிட்ரி மேன் இருக்காங்க. அவங்க ஸ்டூடெண்ட்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சர்ப்ரைஸாக ஒரு பர்த்டேக்கு கேக் வெட்டியிருக்காங்க. அப்படி கேக் வெட்டும் போது முகுந்த் வரதராஜன் அவர்கள் வந்து எதுவும் ஃபீல் பண்ணிடக்கூடாது, ஏன்னா இவங்க பையன் வயசில் இருக்காங்க, ஸோ இவங்க போய் கேக் வெட்டும் போது ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈசன் அவர்கள் வந்து முகுந்த் வரதராஜன் அவங்களுடைய அப்பா கிட்ட சொல்லும்போது, வரதராஜன் அவங்க கிட்ட சொல்லும்போது அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு கேக்கே வெட்டினதில்லை, பரவாயில்ல வெட்டட்டும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அவங்க பேச்சில் இருந்த ஒரு சந்தோஷத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈசன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க ஒரு இன்டர்வியூவில். அப்போ நம்மளுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் வந்து கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜித் அவர்கள் சொன்ன மாதிரி, நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களை கொண்டாடும் போது திடீர்னு ஒரு சர்ப்ரைஸாக உங்கள் அம்மாக்கோ அப்பாக்கோ பர்த்டே அன்னைக்கு அவங்கள கொண்டாடி செலிப்ரேட் பண்ணி பாருங்கள். உங்கள் ஹீரோவை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி செலிப்ரேட் பண்ணி பாருங்கள். அந்த ஒரு நாளை உங்கள் அப்பாவும் அம்மாவும் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் ஒரு ஹீரோக்காக இப்படி லாரியில் ஏறி கீழே விழுந்து இந்த மாதிரி நெரிசலில் அடி வாங்கி நின்னீங்க அப்படின்னா, வீட்டில் போய் நின்னீங்க அப்படின்னா உங்கள் அப்பாவும் அம்மாவும் அது வாழ்நாள் வடுவாயிரும். படங்களை பாருங்கள், ரசிங்க, செலிப்ரேட் பண்ணுங்கள். ஆனால் அதை ஒரு அளவுகோலுக்குள்ளே வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு தள்ளப்படாதீங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அலாம். இது ஹீரோக்களுக்கு மட்டும் கிடையாது. ஏன்னா முதல் நாள் கலெக்ஷன் 250 கோடி அந்த படத்துக்கு. இது ஹீரோக்களுக்கு மட்டும் கிடையாது, ரசிகர்களாகிய நமக்கும் தான் ஒரு அலாம், ஒரு விழிப்புணர்வு. Thank you so much.